ஒரு very interesting question by RR Cakes. வணக்கம் மேம். எப்பமும் தன் துக்கத்தை மட்டுமே பகிருகிற நட்பு கிட்ட நட்பு பாராட்டணுமா இல்லைனா விலகி இருக்கணுமா? I thank the whole universe for this wonderful question. அவங்க RR கேக்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அவங்க மனசுல தோணுகிற இதே கொஸ்டின் தான் இப்போ என் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. தாங்கக்கூடிய சக்தி அப்படின்னு ஒன்று இருக்கு. அது அளவு மாறுபடுமே ஒழிய எல்லோருக்கும் ஒரு லிமிட் இருக்கு. எப்பொழுதுமே என்னை பார்த்தவுடன் அழும் கிளையன்ட்ஸ் எனக்கு உண்டு. எப்பவுமே புலம்புகிற கிளையன்ட்ஸ் உண்டு. நடு இரவில் என்னை அழைத்து கதறுகிற பேஷண்ட்ஸ் உண்டு. Emotions are infectious, highly highly infectious. கொரோனாவை விட நமக்கு தெரிஞ்சு இப்போ சமீபத்தில் கொரோனா தான் பயங்கரமான தொத்து வியாதி, அப்படி காத்திலே பரவிடும். எஸ், பார்த்தோம், நிறைய டெத்ஸ் பார்த்தோம், நிறைய பேர் இறந்து விட்டார்கள். எல்லாரும் பயந்து நடுங்கி எல்லா பிஸ்னஸஸையும் மூடி, எல்லா தொழிற்சாலைகளையும் மூடி, எல்லா பள்ளிகளையும் மூடி, எல்லா கல்லூரிகளையும் மூடி, சின்ன குழந்தைகள் கூட வீட்டில் அடைபட்டு கிடந்தோம். எதற்காக? காற்றில் பரவும் இந்த வைரஸ்ல இருந்து தப்பித்து கொள்ள மாஸ்க் அணிந்து கொண்டோம். முழு உடம்பையும் பெரிய ப்ரொடெக்டிவ் ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டு டாக்டர்ஸ் கண்ணாடி முதல் கொண்டு முகத்தை மறைச்சு அப்படி இந்த ஸ்பேஸ் மிஷன்ல இருக்கவங்க மாதிரி ஃபுல் உடம்பையும் மறைத்து கொண்டு இந்த பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் அளித்தார்கள். இமோட்டிகான்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு ஸ்மைலியை பார்த்தாலே நமக்கு ஒரு ஸ்மைல் வந்துடுது. அப்போ நேரடியாக நம்மளை பார்த்து கதறுகிற, தங்கள் துக்கத்தை மட்டுமே பகிர்ந்து கொள்கிற நட்பு தள்ளி இருக்கிறது நல்லதுமா, தள்ளி இருக்கிறது நல்லது. உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் செல்ஃப் ப்ரொடெக்ஷன், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களை ப்ரொடெக்ட் பண்ண போகணும். ஓகே.